சிங்கப்பெண்ணை சீரியலை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை மறக்காமல் லைக் செய்து கொள்ளவும். சிங்கப்பெண்ணையில் சீண்டிவிட்ட பார்வதி, சீரிய ஆனந்தியா, அன்புவை அவமானப்படுத்தும் மகேஷ். வாங்க வீடியோவை முழுமையாக காண்க. சன் டிவியில் ஒளிபரப்பாகும் சிங்கப்பெண்ணை சீரியல் தான் இன்ற ப்ரோமோவில் வெளியாகி இருக்கிறதா. என்ன நடக்க வேண்டுமென்று திட்டமிட்டு பார்வதி ஆனந்தியை மருமகளாக ஏற்றுக்கொள்கிறாரோ சம்மதித்தாரோ அது கச்சிதமாக நடந்துவிட்டதாம். தன் முதலாளியாக இருப்பதால் தான் ஆனந்தி தன்னுடைய காதலை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறார் என மகேஷ் நினைக்கிறார். அதனைத் தொடர்ந்து இனி நாம் காதலாக நெருக்கமாய் இருப்போம் என்று ஆனந்தியிடம் சொல்கிறாராம். அது மட்டுமல்லாமல் ஆனந்தியை நெருங்க முயற்சி செய்கிறார். இது ஆனந்திக்கு மிகப்பெரிய கோபத்தையும் உண்டு பண்ணுகிறது. இன்னொருத்தருக்கு மனைவியாக போற என் மேலே எப்படி கை வைக்கிறீங்க என்று கேட்கிறாராம். அதற்கு மகேஷ், நீ யாருக்கு மனைவியாக போகிறாய் என்று கேட்கிறான். ஆனந்தி ரொம்ப கோபத்தோடு அன்புக்குத்தான் நான் மனைவியாக போகிறேன் என்று சொல்கிறாராம். இதனால் உச்சக்கட்ட கோபத்திற்கு சென்ற மகேஷ் எல்லார் முன்னிலையும் அன்புவை அடித்து கம்பெனியை விட்டு வெளியே அனுப்புகிறார். அன்புக்கு நேர்ந்த இந்த அநீதிக்கு அவனுடைய அம்மா லலிதா என்ன முடிவு எடுக்கப் போகிறார் என்று அடுத்த கதைக்களத்தில் அமையவிருக்கிறதாம். காதலி கண்முன்னே தெரியாமல் மிருகமாய் தெரியும் மகேஷை வார்டன் மனோன்மணி திருத்துகிறாரா என பொறுத்திருந்து கதைக்களம் அமையும் என்று கூறப்படுகிறது. மேலும் மகேஷ் அடுத்து என்ன செய்ய போகிறார்? அன்புவை கம்பெனியில் சேர்க்கப் போகிறாரா அல்ல அவரை வீ அவரை கம்பெனியை விட்டு வெளியே தள்ளப் போகிறார் என்று அடுத்த கதைக்களம் உருவாகி. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.